Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேட்டூர் அணைக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ மேட்டூரில் மிகப்பெரிய ஒரு அணைனா அது மேட்டூர் அணை தான், இது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த இடத்துல வந்திருக்கோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா என்ன ஸ்பெஷல் அப்படின்னா மீன் குழம்பு, மீன் சாப்பாடு, மீன் வறுவல், இது ரொம்ப ஸ்பெஷல் மேட்டூர் அணையில். ஸோ மேட்டூர் அணையிலே மீனை பிடிச்சி அங்கேயே வந்து கண்ணு முன்னாடியே ஃப்ரெஷ்ஷாக உயிரோடு இருக்கிற மீனை எடை போட்டு அங்கே எவ்வளோ கம்மி ஜாஸ்தியாக மீனை வாங்கி சமைச்சு சாப்பிட்றதுக்கு தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து சந்தைக்கறியே சாப்பிட்டுட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து சரி ஓகே ஒரு சேஞ்சுக்கு ஒரு அணை கிட்ட போயிட்டு ஸோ மிகப்பெரிய அணையில் போய் மீனை ஃப்ரெஷ்ஷாக வாங்கி அங்கேயே சுத்தம் பண்ணி சாப்பிட்லான்னு தான் இங்கே வந்திருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற மீன் வந்து கண்டை கிடைக்குது, சின்ன சின்ன மத்தி அந்த மாதிரிலாம் நிறைய மீன்கள் நம்மளுக்கு பேர் தெரியல. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோ மீன், ஸோ கொஞ்சம் பெருசாகவே கொஞ்சம் நிறையவே வாங்கலாம், கொஞ்சம் பெருசாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒரு 5 கிலோ மீன் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ ஒரு கிலோ வந்து 100 ரூபான்னு கொடுத்துறாங்க. ரொம்ப உயிரோடவே இருந்தது அந்த மீன் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பயங்கரம் ஃப்ரெஷ்ஷாக உயிரோடவே நம்ம கண்ணு முன்னாடியே துடிக்க துடிக்க எடுத்தாங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ 5 கிலோ வாங்கி அங்கேயே சுத்தம் பண்ணோம். ஸோ கிலோ 100 ரூபா. பட் வந்து பார்த்திங்கன்னா சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு கிலோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபா கிட்ட, சாரி 50 ரூபா கிட்ட வாங்கினாங்க, 30 ரூபா, சாரி 30 ரூபா கிட்ட வாங்கினாங்க. ஸோ அங்கேயே சுத்தம் பண்ணிவிட்டு அந்த அக்காவே பக்கத்தில் இருக்காங்க இல்லைங்களா, அவங்ககிட்டே வந்து சமைச்சும் கொடுத்துருவாங்க. ஸோ மீனை வாங்கி கொடுத்தா போதும், சமைக்கிறது அந்த சுத்தம் பண்ணுறதுக்கு எல்லாமே அவங்களே ஆள் எல்லாத்துக்குமே தனித்தனியாக இருக்காங்க. ஸோ அங்கே கொடுத்துட்டோம் நாமளும். கொடுத்துட்டு அந்த அக்காவே பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சிக்கன் எல்லாமே அவங்களே சிக்கனும் செய்கிறாங்க, மீன் செய்கிறாங்க. நீங்கள் என்ன எடுத்து கொடுத்தாலும் அவங்க செஞ்சு கொடுத்துறாங்க. பட் காஸ்ட் வைஸ் தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகம். ஸோ ஒரு கிலோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து ஒரு 150 ரூபா கிட்ட கேட்குறாங்க. ஒரு கிலோவுக்கு 150 ரூபா கேட்குறாங்க. பட் ஓகே, ஓரளவுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க, நாமளும் எதுவும் பண்ண முடியாது. ஸோ சுட சுட சுண்டன மீன் குழம்பு மாதிரி செஞ்சு கொடுக்குறாங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு ஒரு மீடியமான மீன் குழம்புனா இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு மீன் குழம்பு செஞ்சு கொடுக்குறாங்க. நாங்கள் என்ன சொல்லியிருந்தோம், 5 கிலோ மீன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ மீனை மட்டும் வந்து நீங்கள் வந்து குழம்பு வச்சுருங்க, மீதி மீனெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொரிச்சிருங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா மீன் குழம்பு அதிகமாக நம்ம மீன் குழம்புல இருக்க மீன் சாப்பிட மாட்டேன், அதுக்காக பொரிச்ச மீன்னா நமக்கு ரொம்ப இஷ்டம். ஸோ அதனால் வந்து முக்கியமாக ஒரு 10% 1 கிலோ மீனை வந்து நீங்கள் குழம்பு வச்சுருங்க, மீதி எல்லாமே வறுவல் போட்டுருங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதேமாதிரி அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு ஒரு மீன் செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கும் நிறைய கெஸ்ட் இருக்காங்களே, ஒரு கெஸ்ட்டை மட்டும் பார்க்கறதில்ல, அப்படியே கை வந்து 10 கை இருக்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து கோழிக்கறி வேகுது, ஒரு பக்கம் மீன் குழம்பு, அதுக்கு டக்குன்னு இறக்கிட்டு மீனுக்கு தேவையான மசாலா அரைச்சிட்றாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த மீனை வந்து பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணுறாங்க, வர கெஸ்ட்டையும் ரெடி பண்ணுறாங்க, உடனே சோறும் பொங்குறாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து சோறும் கேட்டிருந்தோம், சோறு ரசமும் சொல்லியிருந்தோம். ஸோ அவங்களும் சோறும் வந்து பொங்க வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ சோறு ரெடி ஆயிடுச்சு, குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஸோ அடுத்தது வந்து என்ன ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொரியல், ஸோ சாரி எண்ணெயில் வந்து பொரிச்சு கொடுக்கணும் மீன். ஸோ அதுதான் பேலன்ஸு. ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக போடுங்க, ஏன்னா ரொம்ப தொலைவு வந்திருக்கோம். ஸோ திருப்பி நம்ம ட்ராவல் பண்ணி போனோம்னா ரொம்ப ஹீட் ஆகிடும். ஸோ கம்மியாக போடுங்க காரம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அவங்களும் வந்து நார்மலாக தான் போட்டு கொடுத்துருந்தாங்க. பயங்கரமாக கலர்ஃபுல்லுங்க. பட் என்ன கலர் பவுட்ரா என்னன்னு தெரியல. பட் அவங்களே வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளுன்னு நினைக்கிறேன். ஸோ அது போட்டோன்னே பயங்கரமாக கலராக இருந்துச்சு, காரமும் நல்ல ஒரு இதுவாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் போயிட்டு சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு மீன் குழம்பு சாப்பிடுங்க, இது கொஞ்ச நேரம் மசாலா ஊறட்டுன்னு சொல்லிட்டு நல்லாவே ஊற வச்சு ஃப்ரெஷ்ஷாக வந்து நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக வந்து போட்டு கொடுத்தாங்க. அது வரையும் நல்லா இருந்தது. பட் காஸ்ட் வைஸ் தான் கொஞ்சம் அதிகம், பட் ஒர்த்து தாங்க. ஸோ நீங்கள் கேங்காக போனீங்கன்னா இது வந்து ரொம்ப ஒர்த்து தான். ஏன்னா தனியாக போனீங்கன்னா 1 கிலோ அரை கிலோலாம் எடுத்து செஞ்சிங்கன்னா அது உங்களுக்கு காஸ்ட் அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு கேங்காக ஒரு 10 பேர் 5 பேர் 20 பேர் போகிறீங்கன்னா அவங்களுக்கு இது ஒர்த்து. வயிறு நிறைய சாப்பிட்லாம். வெளியே போனீங்கன்னா கூட ஒருத்தருக்கு வந்து 120 ரூபா 150 ரூபா ஆகிடுது. பட் வயிறு ஃபுல்லாக சாப்பிட முடியாது, மனசார சாப்பிட முடியாது. இந்த மாதிரி ஒரு குரூப்பாக போகும்போது நீங்கள் ஒரு 1000 ரூபா 1500 ரூபா செலவு பண்ணீங்க அப்படின்னா நல்லா ஒர்த்தாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் எத்தனை பேர் சாப்பிட்லாம், ஒரு 9 பேர் 10 பேர் சாப்பிட்லாம் இந்த சாப்பாடெலாம். ஸோ அந்தளவுக்கு வீடியோக்காக நாம் வந்து பண்ணியிருந்தோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு கணக்கு போட்டால் கூட 150 ரூபானா கூட எங்கேயோ போகுது. ஸோ இது ஜஸ்ட் வந்து எவ்வளோ ஆச்சுங்கன்னா 900 ரூபா மீன் செய்யறதுக்கெல்லாம் ஒரு சேர்த்து 1400 ரூபா ஆச்சுங்க. ஸோ வயிறார சாப்பிட்டுட்டு மனசார நாம் அங்கேருந்து கிளம்பணும். ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் மேட்டூர் பக்கம் வந்தீங்கன்னா இந்த மாதிரி மீன் குழம்பு சாப்பாடு பாருங்கள். நம்ம அடுத்த வந்து நமக்கு ஒகேனக்கல் பார்க்கலாம், அங்கே எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த பிளான் வந்து ஒகேனக்கல் மீன் குழம்பு சாப்பிடணுன்றது ஆசை. ஸோ அதை பற்றின உங்களுக்கு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் மேட்டூரில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளோட போய் இல்லை நீங்களாக போய் இந்த மாதிரி ஒரு அனுபவம் மீன் எடுத்து ஃப்ரெஷ்ஷாக அங்கேயே செஞ்சு சாப்பிட்ட அனுபவம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அடுத்த வீடியோ மேக்ஸிமம் என்னன்னு தெரில, பட் ஒகேனக்கல் நீங்களாம் போயிருக்கீங்களா அப்படின்ற ஒரு விஷயத்த ஷேர் பண்ணுங்கள். ஒகேனக்கல்ல எந்த மாதிரி விஷயம், எந்த மாதிரி மீன்லாம் கிடைக்கும், ஏன்னா மீனை பற்றி நம்மளுக்கு அந்த நாலேஜ் கிடையாது. அங்கே என்ன கிடைக்குதோ அதை எடுத்து நம்ம சாப்பிட்றோம். பட் இந்த மீனை ஸ்பெசிஃபிக்காக இதை சாப்பிடுங்க ப்ரோ நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு சஜஷன் சொன்னீங்கன்னா எங்களுக்கும் அந்த மீனை பற்றின ஒரு நாலேஜ் இருக்கும். ஸோ பார்க்குறவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. இது எனக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதே மாதிரி தொடர்ந்து ஒரு ஃபுட் வீடியோ வந்து போகிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இந்த வியூஸ் எப்படி போகுது, இவங்க உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றது தெரிஞ்சால் தான் நான் வந்து இதை பற்றின கண்டென்ட்லாம் நம்ம போடவே முடியும். ஸோ அதுக்காக ஒரு லைக் தட்டிட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடம் விடைபெறுவது Cine Times Babu. Bye bye and thank you so much guys once again. Thank you.